கார்த்திக் மேல ஒரு துரும்பு விழுந்தாலும் என்ன நடக்கும் உங்களுக்கு இருந்தாலும் நான் இன்னைக்கு நம்மளுடைய அனைத்து மக்கள்கிட்டையும் கேட்டுக்கிறது ஒண்ணுதான், தயவு செய்து. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இன்னைக்கு நான் இங்க வரும்போது இந்த நம்ம கிட்டத்தட்ட 3761 பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க விவசாயிகள். அந்த நியூஸ் படிச்ச அப்புறம் இன்னொரு பக்கத்துல பார்த்தேன், இந்த இலவச டிவி தராங்கல்ல, கேளுங்க கேளுங்க சொல்லிடுறேன். அவர் பெயரை நான் சொல்ல மாட்டேன். அவர் அதை வாங்கிக்கிட்டார். வாங்கிட்டு பக்கத்து ரூம்ல போய் ஒரு விஐபி கிட்ட திருப்பி கொடுத்துட்டார் ஒரு லெட்டரோட. அந்த லெட்டர்ல அவர் எழுதினது என்னன்னா, இதை அவங்க மறுக்கவே முடியாது. அந்த லெட்டர்ல அவர் எழுதியிருக்கார், முதல்ல விலைவாசியை குறைங்க, எங்க டிவியை நாங்களே வாங்கிக்கிறோம், நாங்க உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம்ப்பா, உங்க பணத்தை வாங்குறதுக்கு நாங்க உழைக்காத பணம் எங்களுக்கு வேண்டாம். எப்படியும் அந்த டப்பா டிவி அது யாருக்கு வேணும்? இது வேற மாதிரியான ஒரு லஞ்சம், வேற உண்மை. ஜனங்களை ஏழையாவே வச்சுக்கணும். அவங்களுக்கு எலெக்ஷன் வரும்போது இலவசமா இதை கொடு அதை கொடு, ரைட். அவங்க கிட்ட அது இருக்குப்பா, உங்ககிட்ட இருக்கு, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா எங்க கிட்ட உண்மை இருக்கு, நெஞ்சில உரம் இருக்கு, நேர்மை இருக்கு, வைராகியம் இருக்கு, வைரம் போன்ற நெஞ்சு உரம் இருக்கு. போதும், நம்ம மக்கள் சுமந்தது போதும். இனி உங்கள் சுமையை அகற்றுவதுதான் இந்த கார்த்திக் போன்றவரின் வேலை. அது இன்னும் சில நாட்களுக்குள்ளேயே, சில மாதங்களுக்குள்ளேயே நடக்கும். அதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் மீண்டும் வருகிறேன் என்று கூறி புதிய.